வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார் நடிகர் rajinikanth, சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து. வணக்கம், நான் உங்கள் Kodanki. நடிகர் rajinikanth தமிழ் சினிமாவில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார். பொன்விழா ஆண்டு இது நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொன்விழா ஆண்டுல பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு படங்கள், அவர் சம்பந்தப்பட்ட படங்கள், ஏற்கனவே நடித்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிசம்பர் 12ஆம் தேதி பிரமாதமான அப்டேட் ஒன்று வரப்போது. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். தலைவர் 173 குறித்ததான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. சுந்தர்சி ஓடி போன பிறகு மிக பிரமாதமான இளம் இயக்குனரை அறிவிக்க போறார் அப்படின்லாம் நம்ம நிறைய சொல்லியிருந்தோம் இல்லையா? இடையிலேயே வந்து அந்த 50வது பொன்விழா ஆண்டில் மிக முக்கியமாக ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இன்னைக்கு ஒரு விஷயம் சம்பவம் நடந்துச்சு. கோவாவில் நடைபெற்ற ஒரு சர்வதேச திரைப்பட விழாவில் 56வது இன்டர்நேஷ்னல் film festival கோவாவில் நடந்துச்சு. ஆண்டுதோறும் நடக்கும். இந்த ஆண்டு அதில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு அந்த விழாவில் நடந்துச்சு. வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படின்னு சொல்லி ஒரு விருதை சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு ஒன்றிய அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமா நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்முடைய சேனல்ல இருக்கு அந்த வீடியோ. ஆக்சுவலா என்னன்னா, 50 ஆண்டுகளை கடந்த ஒரு நடிகருக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கறதுன்றது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் rajinikanthுக்கு அந்த விருது எவ்வளவு முக்கியத்துவம், rajinikanthுக்கு கொடுக்கப்பட்டதனால் அந்த விருதுக்கு எவ்வளோ ஒரு பெருமை கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்கே பேசு பொருளாக மாறி இருக்கு. எல்லாரும் பார்க்கிற ஒரு விஷயமாக அது மாறி இருக்கு. இன்னைக்கு சர்வதேச அந்த goa film festivalுக்கு தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த நிறைய நடிகர் நடிகைகள் வந்து வந்திருந்தாங்க, இசையமைப்பாளர் வந்திருந்தாங்க, எல்லாருமே நிறைய வந்திருந்தாலும் எல்லாருடைய பார்வையும் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வந்திருந்த பல ஜாம்பவான்கள், திரையுலக ஜாம்பவான்களுடைய பார்வையில பிரதானமான பார்வை யார் மீது பதிந்திருந்ததுன்னா நம்முடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கிற rajinikanth அவர்கள் மீது தான் பதிந்தது. அவர் குடும்பத்தோடு அங்க வந்து போய் கலந்துக்கிட்டாரு. ஒரு மாஸ் என்ட்ரி, ஒரு பிரமாதமான ஒரு என்ட்ரி. இயல்புல மேக்கப்லாம் போடாம ரொம்ப யதார்த்தமாக அழகா ஒரு வேஷ்டி சட்டையில ரொம்ப பிரமாதமா அவர் வந்து போயிட்டு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையில போய் அவர் வந்து நின்று அந்த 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 மாஸ் என்ட்ரி அது ரொம்ப எக்ஸலண்டான ஒரு என்ட்ரியாக பார்க்கப்பட்டுச்சு. அவரோடு சேர்ந்து வந்து அவருடைய இரண்டு மகள்களும் ஐஸ்வர்யா rajinikanth பிளஸ் வந்து சௌந்தர்யா தன் கணவரோடு வந்திருந்தாங்க. அந்த பிள்ளைகள் தனுஷுடைய இரண்டு பிள்ளைகளும் கூட இருந்தாங்க, லதா rajinikanth உட்பட இந்த குடும்பம், தனுஷை தவிர. ஏன்னா தனுஷ் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வெளியே போயிட்டதுனால அவர் இந்த குடும்பத்துல ஒருத்தர் இல்லை. ஆனால் அந்த குடும்பம், அவருடைய மகளும் அந்த இரண்டு பேர பிள்ளைங்களும் அவர் கூடவே அந்த விழாவுக்கு வந்திருந்தாங்க. இந்த மாஸ் என்ட்ரி வந்து அங்க ரொம்ப ரெட் கார்பெட் போட்டு சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டு மிக பிரமாதமாக அவர் அழைக்கப்பட்டார். அந்த விழாவில் வந்து முதல் நாள் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. இது இன்றைக்கு வந்து கடைசி நாள். நான் இப்போ இரவு நேரத்தில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து அந்த மாலையில் நடந்த அந்த நிகழ்வுல அந்த ஒரு விருது கொடுக்குற அந்த நிகழ்வுல மத்திய அமைச்சருடைய கையால் அந்த விருதை அவர் பெற்றுக்கொண்டார். அந்த விருது அந்த கொடுப்பதற்கு முன்பாக rajinikanthுக்கு அங்கே நடைபெற்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஏவி ஒன்று போட்டாங்க. rajinikanth குறித்ததுன்னா 50 ஆண்டு கால ஏவி ஒன்று போட்டாங்க. அது வந்து நீங்கள் கூலி படத்திலே பார்த்துருப்பீங்க. ஒரு 50 இயர்ஸ் அவருடைய ஜேர்னியில் மிக முக்கியமான படங்கள், மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையும் தேடி பிடிச்சி நிறைய கோட்ஸ் போட்டு அது வந்து ரொம்ப பிரமாதப்படுத்தியிருந்தாங்க அந்த ஏவியை. அந்த ஏவியை வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு வரி வரும்போதும், ஒரு ஒரு விஷயங்கள் வரும்போதும், ஒரு ஒரு பஞ்ச் வரும்போதும் அந்த அரங்கமே கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. அப்படி ஒரு பெரிய மாஸ் ஒரு விஷயமாக அங்கே வந்து பார்க்கப்பட்டுச்சு. அவர் உள்ளே வரும்போது அந்த அனௌன்ஸ்மெண்ட், அந்த கேம்பயர்ஸ் நின்றுந்தவங்கெல்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. அதுதான் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மாஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஜாம்பவானுக்கு வழங்கப்படுகிற மரியாதையாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த rajinikanth அவர்கள் உள்ள என்ட்ரி ஒரு மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இந்தியாவினோட பிக்கெஸ்ட் சூப்பர் ஸ்டார் அவர் உள்ள வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்தியாவுடைய பிக்கெஸ்ட் சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் சொன்னாங்க. ஏன்னா ஆக்சுவலா இந்தியாவிலேயே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ரெண்டு பேரை தான் ரொம்ப பெருசா அழைப்பாங்க. ஒன்று வந்து Amitabh Bachchan, big B, big brother அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுவாங்க. அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை இதை வந்து அந்த அடைமொழியோடு கூப்பிடுவாங்க. ஆனால் அதே அமிதாப் பச்சன் நம்முடைய சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் வந்து எப்பவுமே அவர் தான் super star, evergreen super star அப்படின்னு சொல்லி அவர் எப்பவுமே சொல்லுவார். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்தியாவினுடைய பிக்கெஸ்ட் சூப்பர் ஸ்டார் வந்து இந்த விழா அரங்குக்கு உள்ள வராரு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது எல்லாரும் எழுந்துச்சு நின்று நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அவர்களை வரவேற்று ஒரு பெரிய மாஸ் கரவொலி, அது அடங்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆச்சு. அவ்வளவு பிரமாதமான அந்த விஷயங்கள் அங்கே இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து rajinikanthுடைய அந்த பொன் விழா அப்படின்றது வந்து சும்மா வரலைங்க. 50 ஆண்டுகளை அவர் கடந்தது வந்து சும்மா கிடையாது. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த இடத்துல வந்து இன்னும் சூப்பர் ஸ்டாரா நிற்கிறார். எத்தனையோ பேர் அவரோடு வந்தாங்க. ஆனா அவர்கள் எல்லாத்தையும் விட இவருக்கு அந்த அடைமொழி காலத்துக்கும் நின்று போச்சு. இனிமே இன்னொருத்தருக்கு தருவாங்களா அப்படின்னு தெரியாது. ஏன்னா தமிழ் சினிமாவுடைய முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர். பட் இன்னைக்கு அவருடைய பேரும் வந்து நமக்கு எல்லா இன்னைக்கு ஜென்சி கிட்ஸ் கிட்ட கூட தெரியாது அவர் யாருன்னு. ஆனா சூப்பர் ஸ்டார் அப்படின்னா டக்குன்னு எல்லாரும் நினைவுக்கு வர்றது rajinikanth மட்டும்தான். அவர் வந்து 1975 தான் அறிமுகமாகறார். அபூர்வ ராகங்கள்னு ஒரு படத்துல, பாலச்சந்தருடைய இயக்கத்தில் வெளிவந்த அபூர்வ ராகங்களை தான் முத முதல்ல அவர் வந்து தமிழ் சினிமாவில் கால் பதிக்கிறார். அதுக்கு வரைக்கும் அவர் வந்து கண்டக்டராக, ஒரு சாதாரண எளிமையான மனிதராக கர்நாடகத்தில் வந்து ஒரு பஸ் கண்டக்டராக இருந்தவர். அங்கேருந்து வந்து சினிமா ஆசையில் அவர் வந்து அந்த ஸ்டைல், மாஸ், வேகம், ஸ்பீடு அதெல்லாம் வச்சு அவர் என்ட்ரி கொடுக்கறதுக்கு வராரு. ஆனால் அவர் அந்த அபூர்வ ராகங்கள் வந்து அந்த கல்ட் படம் இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை வந்து மிஞ்சவே முடியாது. அவ்வளவு பிரமாதமான ஒரு ஆக்டிங் வந்து முதல் படத்திலே அவர் கொடுத்துருப்பாரு. அவ்வளவு அழகா தத்ரூபமா அவர்கிட்ட வேலை வாங்கியிருப்பார் இயக்குனர் பாலச்சந்தர். ஸோ அவருடைய அந்த மோதிர கையால் குட்டு வாங்கிய rajinikanthுக்கு தமிழ் சினிமா அத்தனை உயரத்தை கொடுத்துச்சு. அவர் என்னை வாழ வைக்கும் தமிழ் மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த விழாவில் வந்து விருது வாங்கிய பிறகு, வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கிய பிறகு அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அந்த ஸ்பீச்சினுடைய கடைசியில ஒரு வார்த்தையை தமிழ்ல தான் பேசினார். ஸ்பீச் இங்கிலீஷ்ல இருந்துச்சு, ஆனா தமிழ்ல ஒரு வார்த்தை சொன்னார், என்னை வாழ வைக்கிற தமிழ் மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலா வந்து தமிழ் மக்கள் மீது அவர் வைத்திருக்கிற அன்பை தான் அது காட்டுது. இதோடு சேர்ந்து அவருடைய அந்த பேச்சில் அவர் பேசின விஷயங்கள்ல எமோஷ்னலான ஸ்பீச்சுங்க அது. அவர் இந்த விருது எனக்கு கொடுத்ததுக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கு நன்றி சொன்னார். அது யூஸ்வலாக எல்லாரும் சொல்றது தான், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா எனக்கு இந்த 50 ஆண்டுகள் நான் யோசித்து பார்க்கும்போது அப்படியே ஜஸ்ட் லைக் தட்டா கடந்து போன மாதிரி தோணுது. இந்த 50 ஆண்டுகள் எப்படி ஓடுச்சுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி வார்த்தையை சொல்லிட்டு அடுத்ததா ஒன்று சொன்னார். அதான் எமோஷனுடைய உச்சம். சொன்னார், 50 ஆண்டுகள் கடந்து போனாலும் நான் இன்னும் 100 வருஷ ஒரு ஜென்மம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா, 100 ஆண்டுகள் கடந்து ஒரு ஜென்மம்னு இருந்தாலும் நான் மீண்டும் நடிகனாக பிறக்க தான் ஆசைப்படுறேன், அதிலும் குறிப்பாக rajinikanthாகவே பிறக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு போது அந்த கைத்தட்டல், அந்த அரங்கு வந்து அந்த கைத்தட்டலை நிறுத்துவதற்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நான் வந்து ரொம்ப ஆசைப்படுறது சினிமா, ஆக்டிங், நடிப்பு, இதுதான் என்னுடைய ரொம்ப, நான் அதை தான் நேசிக்கிறேன், அதான் லவ் பண்றேன், அதான் என்னோட பேஷன், அதைத்தான் ரொம்ப நேசிக்கிறேன் நான். அதனால நான் திருப்பி ஒரு மறுஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா மறுபடியும் rajinikanthா தான் நான் பிறக்க ஆசைப்படுறேன், நடிகராக தான் பிறக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு. ஸோ அது ரொம்ப எக்ஸலண்ட்டான ஸ்பீச். பேசுனது என்னமோ ரொம்ப குறைவான நேரம் தான், பெருசாலாம் பேசல. 4 வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு பேசிட்டு அவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக அந்த தருணம் மாறி போச்சு. ஸோ அது அங்கே வந்திருந்த எல்லாருக்கும் rajinikanth வந்து ஏதோ வந்து ஒரு பெரிய நீண்ட உரையாற்றுவார்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஒண்ணுமே இல்லை. ஆனால் நீண்ட உரைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அந்த 4 வரியிலேயே அடக்கிட்டார். எல்லா மனிதருக்குள்ளும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம என்னவா ஆக போறோம்னு. அந்த ஆசைகளெல்லாம் கடந்து rajinikanth பெரிய உயரத்துல இருக்கார். அவருக்கு புகழ், பணம், செல்வாக்கு, எல்லா விதமான விஷயத்திலையும் ஒரு உச்சத்துல இருக்கார். ஆனால் எளிமையா இருக்கார். அதுதான் அவரை வந்து மகிழ்ச்சியா வச்சிருக்குது. எவ்வளவு உயரத்துக்கு போனாலும், எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் ஆணவத்தோடு இல்லாம, அதிகார பசியில இல்லாம, பதவி வெறியில இல்லாம, ரொம்ப மிக எளிமையாக தன் குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியா இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்படி யார் இருந்தாலும் அவங்க சூப்பர் ஸ்டார் தான்.
ஆனா இங்க பல பேர் அப்படி இல்லை. நம்ம வந்து அடுத்தவர்கள் சவாரி பண்ணியே நம்ம வந்து காலத்தை ஓட்டலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் பெரிய சாபக்கேடான விஷயம். பட் இந்த 56வது ஃபிலிம் ஃபெஸ்டிவலினுடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இன்றைய கடைசி நாள் நிகழ்வு, அதுல சூப்பர் ஸ்டார் அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த அந்த விருது, அதன் மூலமா கிடைத்திருக்கிற ஒரு பெரிய மரியாதை, அதுல வந்து எடுத்துக்கிட்ட rajinikanthுடைய அந்த ஒரு விஷயம். ஆனா இதை வைத்து பாஜக அரசாங்கமோ அல்லது வந்து மோடி அரசாங்கமோ அல்லது தமிழ்நாட்டு அரசியலில் இதை வைத்து வேற ஏதாவது ட்விஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அது நடக்கவே நடக்காது. அது ரொம்ப தெளிவா தெரியும். ஏன்னா rajinikanth அவர்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாளுங்க அப்படின்னு வாழ்த்துக்கள்னு சொன்னார். சார் விஜய் கட்சியில போய் செங்கோட்டையன் இணைந்திருக்கிறாரே அப்படின்னு நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டார். மிக தெளிவாக இருக்கிறார். எனக்கு ரொம்ப வந்து நான் ஏன் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய காணொலிகள் முன்னாடி நீங்க பழைய காணொலிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் rajinikanth அரசியல் பேசும்போது பயங்கரமா கடுமையாக எதிர்ப்பேன். ஏன்னா அவர் அவசரப்பட்டு நிறைய விஷயங்களை வார்த்தைகளை டக்குன்னு விட்டுருவார், நிறைய கொட்டிடுவார். ஆனா அதுக்கப்புறம் ரொம்ப பிற்பாடு ரொம்ப யோசிப்பார்னு நினைக்கிறேன் நான். ஆனா இப்ப ரொம்ப தெளிவாயிட்டார், மிக மிக தெளிவாய் பிரில்லியண்டா வார்த்தைகளை கையாளுகிறார். அதனாலதான் வந்து எது அரசியல் ஆக்கப்படும், நம்மை வைத்து அரசியல் ஆக்கிடுவாங்க அப்படின்ற வார்த்தைகளில ரொம்ப கவனமா இருக்கார், அந்த வார்த்தைகளை தவிர்க்கிறார். அப்ப உதயநிதிக்கு மட்டும் வாழ்த்து சொன்னார், அது சரியா அப்படின்னா வாழ்த்து சொல்வது தப்பே கிடையாது. ஆனால் அந்த வாழ்த்தையும் அரசியலாக்கணும்னு நினைச்சீங்கன்னா தான் தப்பு. அவர் ஒரு நடிகர், சூப்பர் ஸ்டார், இந்த தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரா இருக்கார், துணை முதல்வரா இருக்கார், அவர் கட்சியில இருக்காரு, பொறுப்புல இருக்காரு, அவருக்கு வாழ்த்து சொல்லல. அவர் துணை முதல்வர்ன்ற ஒரு பதவி, அது மக்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பதவி. எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க, அமைச்சராயிருக்காரு, இப்ப துணை முதல்வராயிருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்றது ஒரு நடிகனாக, சூப்பர் ஸ்டாராக, வயதில் மூத்தவராக, அனுபவம் மிக்கவராக, அதே திரையுலகத்துல அவரும் நடிகராக இருந்திருக்கார் உதயநிதி. அந்த அடிப்படையில் அவர் வாழ்த்து சொல்றார். அதையும் அரசியலாக்க பல பேர் முன் வருவாங்க. இப்போ விஜய்க்கு மட்டும், விஜய் கட்சியில செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கு மட்டும் இவர் வந்து நோ கமெண்ட்ஸ்னு போறாரு அப்படின்னு. ஸோ அது பார்ப்பவருடைய பார்வையை பொறுத்தது. அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, rajinikanth அவர்கள் இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்றது இது மாதிரி ஏகப்பட்ட ஏராளமான வாழ்நாள் சாதனையாளர் விருதெல்லாம் அவர் வாங்கியிருக்கார். ஆனா இது ஒன்றிய அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுகிற ஒரு விருதாக பார்க்கப்படுது. அவர் அதை பெற தகுதியானவராக இருக்கிறார், அதான் முக்கியம். சும்மா எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துறதை விட இந்த விருது யாருக்கு போய் சேர்ந்தா சரியா இருக்கும்னு ஒண்ணு இருக்குல்ல, அதற்கு அவர் தகுதியானவராக இருக்கிறாரான்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில பல பேரை நம்ம கொண்டாட தவறிட்டோம். நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் இருக்கிற காலத்துல அவருக்கு எந்த விதமான விருதுகளோ மரியாதைகளோ வழங்கப்படலை. இளையராஜா அவர்களுக்கு வந்து இப்போதுதான் நிறைய விஷயங்கள் வந்து கொடுக்கப்படுது. ஆனால் அவர் ரொம்ப ஆதங்கத்துல பல நேரங்களில் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த விருதுகளும் மரியாதைகளும் வழங்கப்படலை அப்படின்னு.
அது மாதிரி நம்ம சமகாலத்தில் இருக்கிறவங்களை காண்டி இதுக்கு முன்னாடி இருந்து மறைந்தவர்கள்ல பல பேருக்கு வந்து முறையா அவங்க இருக்கும்போது அவங்களை கொண்டாட தவறி இருக்கும். இப்ப நாகேஷ் எல்லாம் வந்து மிகச்சிறந்த கலைஞன், அவர் மாதிரியான ஒரு மிகச்சிறந்த நடிப்பாற்றலை கொடுக்கவே முடியாது. ஆனா அவரை இருக்கும்போது அவரை பயன்படுத்தினாங்களா, அவருக்கான உரிய அங்கீகாரம் கௌரவம் வழங்கப்பட்டுச்சா அப்படின்னா பெரிய சந்தேகம், பெரிய கேள்விக்குறி. ஜெமினி கணேசன் மிகச்சிறந்த நடிகர், கலைத்துறையில சொல்றேன் நான். ஒரு பல பேரை வந்து நம்ம வந்து கொண்டாட தவறி இருக்கோம். கலைத்துறை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து எல்லா நேரங்களிலும் இருக்கும்போதே அவர்களை நம்ம கொண்டாடுவது, இருக்கும்போதே அவர்களை நம்ம வந்து மகிழ்ச்சிப்படுத்துவது, இருக்கிற காலகட்டத்திலே அவருடைய சாதனைகளை சொல்லுவது, அந்த சாதனைகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பது, இதுதான் ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் செய்யும்போது தான் அவர்கள் கடந்து வந்த பாதை வந்து ஒரு பெரிய ஒரு லெசனாக மாறும். அதுக்கப்புறம் வரக்கூடியவர்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமாக மாறிடும். அவர் அதை பிடிச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்தை நகர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எனிவே நம்ம ஒன்றிய அரசாங்கம் மீது நம்ம மாறுபட்ட பல கருத்துக்கள் இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்காக அதை தேர்வு செய்த அந்த கமிட்டிக்காக நம்ம நிச்சயமா அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அந்த வகையில இந்த விருதை வந்து வழங்கிய அந்த தேர்வு கமிட்டிக்கும் அதில் அரசியல் ஆக்காம இருந்தாங்கன்னா மகிழ்ச்சி. ஸோ எனிவே இப்போ நம்ம எதிர்பார்க்கறது, ஏன்னா அந்த மேடையிலே சொல்லிட்டாங்க, நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து தலைவருடைய உத்தரவுக்காக ஹுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ 173க்காக வெயிட் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் ஜெயிலர் 2 அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணுறேன். அதில் என்ன புதுசாக வரப்போகுது, 173 அறிவிப்பு, அதில் தொடர்ந்து யார் யார் டெக்னீஷியன்ஸ், நடிகர் நடிகைகள், டைரக்டர்ன்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள்லாம் எப்போ வரும்னு உங்களை மாதிரி நானும் காத்திருக்கிறேன். வேறொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.